ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
7 ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க பச்சரிசி சிறந்த பரிகாரம் என்று காஞ்சி மகான் அறிவுறுத்தியுள்ளார். அது குறித்து தான் இந்த பதிவில் காண்போம். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நம்மை மீறியும் ஏதேனும் பாவங்களை செய்துவிடுகின்றோம். எவர் மனதை காயப்படுத்தி நோகடித்து விடுகின்றோம். நம் இன்றைய பிறப்பு என்பதே கர்மா எனப்படுகிறது. இந்த பிறப்பு எடுத்ததற்கு காரணமே முந்தைய பிறவியில் செய்த வினைகளை தீர்ப்பதற்குத்தான் என்கின்றது சாஸ்திரம். ஒருவரின் பிறப்பில் 7 தலைமுறை பாவமும் சேர்ந்திருக்கும் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றது. இத்தனை பாவங்களில் இருந்து நாம் விடுபடுவதற்கு காஞ்சி மகா பெரியவா அருளிய விஷயம் மிக எளிதானது. ஒருவர் 7 தலைமுறைக்கு முன் செய்த பாவங்களும் இந்த தலைமுறையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களும் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களும் என சகலமும் தீர்வதற்கு ஒரு வழி இருக்கின்றது. சனிக்கிழமையன்று பச்சரிசியை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை நன்கு பொடியாக்கி கொள்ள வேண்டும். அதனை கையில் வைத்துக்கொண்டு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். மனதார வேண்டிக் கொண்ட பிறகு அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். மரத்தடி விநாயகர், தெருமுனை விநாயகரை தரிசித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். 3 முறை வலம் வந்து விநாயகரை சுற்றிலும் பச்சரிசி பொடியை தூவி விட வேண்டும். நீங்கள் போடுகின்ற பச்சரிசி பொடியை எறும்புகள் தூக்கிச் சென்றாலே உங்களுடைய பல பாவங்கள், நீங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் நீங்கிவிடும். அப்படி தூக்கிச் சென்ற பச்சரிசி பொடியை எறும்புகள் முழுவதும் சாப்பிட்டு தீர்த்து விடாது. மழை காலத்திற்கு உணவு வேண்டுமே என்று தன் புற்றுக்குள் சேமித்து வைத்து கொள்ளும். பச்சரிசி கெட்டுவிடுமோ என்ற அச்சம் தோன்றும். எறும்பின் எச்சில் பட்டதுமே அரிசி மாவு கெடும் தன்மையை இழந்துவிடுகிறது. இந்த மாவு அல்லது பொடி 2.25 வருடங்கள் கெடாமல் இருக்கும். இப்படி எறும்புகள் எடுத்து வந்த பொடியை, புற்றுக்குள் இருக்கும் பொடியை, 2.25 வருடங்களாக இருக்கும் பொடியை 33 கோடி தேவர்களும் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை கிரகநிலை மாறும். அப்போது பச்சரிசி பொடியின் குணம் மாறிவிடும். அதனால் தான் எறும்புக்கு அடிக்கடி பச்சரிசி பொடி இட வேண்டும் என்கின்றது சாஸ்திரம். ஒரே ஒரு எறும்பு நாம் இடுகின்ற ஒரே ஒரு துளி பச்சரிசி பொடியை சாப்பிட்டால் அது 100 அந்தணர்களுக்கு உணவிட்டதற்கு சமம். மேலும் சனி பகவானின் தொல்லையில் இருந்தும் விடுபடலாம்.
ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி முதலான சனி தோஷம் பெரிய தாக்கத்தையோ கெடு பலன்களையோ உண்டாக்காது. அதனால் தான் அரிசி மாவில் கோலமிடுவது வழக்கமாகவே இருக்கின்றது. இந்த அரிசி மாவு எறும்புக்கும் பூச்சிகளுக்கும் உணவாகின்றன என்று காஞ்சி மகான் அறிவுறுத்தியுள்ளார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.